இன்றைய வார்த்தையானது சங்கீதம் 18ஆம் சங்கீதத்தில் 28ஆம் வசனம், 29ஆம் வசனம், 30ஆம் வசனம். என்ன கூறுகிறதுனா, தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாய் கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி வசனம் போட்டிருக்குது. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம் தேவ என் விளக்கை அவர் ஏற்றுவார். அல்லேலூயா. தாவீது அப்படிதான் சொல்றார், என் விளக்கை அவர் ஏற்றுவார். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே என்ன செய்வேன், ஒரு சேனைக்குள் பாய்வேன், பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். ஏசப்பாவால் ஒரு பெரிய மதிலை தாண்ட முடியும். ஏண்டா அதுக்குள்ளே பலன் தருவார். அதுக்குள்ள ஆண்டவர் சொல்லுவார், நீ நல்லா துதி, துதிக்க துதிக்க நீ இதை முயற்சி எடுத்து தாண்டிடுவேன் அப்படின்பார். அதனால் வேதம் குரு இன்னொரு வசனம் போட்டிருக்குது, 35ஆம் வசனத்தில் 18:35 போட்டிருக்குது. உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தை எனக்கு தந்தீர், உம்முடைய வலதுகரம் என்னை தாங்கிறது, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். அப்போ விசுவாசமுள்ள ஒரு வார்த்தையை தாவீது ராஜா சொல்கிறாரு, உம்முடைய காருண்யம் என்னையும் பெரியவனாக்கும் அப்படிங்கிறாரு. என் இருளை நீர் என்ன வெளிச்சமாக்குவீருன்னு சொல்கிறாரு. அது மாத்திரம் இல்லை, நான் உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்வேன், என் தேவனாய் கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன் அப்படின்னு தாவீது எல்லாத்துலேயுமே ஒரு விசுவாசமான ஒரு வார்த்தையை அவர் வைத்திருந்தார். அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்களும் எந்த வார்த்தைனாலும் விசுவாசத்தோடு நீங்கள் என்ன செய்யுங்க, வாக்கு தத்தத்தை நீங்கள் சொல்லி என்ன செய்யணும், சொல்லி நீங்கள் ஆண்டவர்கிட்ட பேசணும். ஆண்டவர்கிட்ட பேசுங்க. வாக்குத்தத்தம் கொடுத்தவர் உண்மை உள்ள தேவன், அவர் ஜீவனுள்ள தேவன், என்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார். அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்ம ஆண்டவர்கிட்ட வாக்குத்தத்தம் அவர் தந்திருக்கார், நிறைய வாக்குத்தத்தம் தந்திருக்கிறாரு. என் தேவன் என் விளக்கை ஏற்றுவி, என் தேவனாய் கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அது மாத்திரம் உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். தாவீது சொல்லியிருக்கிறாரு, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும் இருக்கிறார். அப்போ இப்படிப்பட்ட விசுவாசமான வார்த்தைகளை சொல்லி தாவீது ராஜா நாளுக்கு நாள் என்ன செய்றான், தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைகிறான். சேனைகளின் தேவனாய் கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார். ஆனால் நம்மளும் வாக்கு தத்தத்தை சொல்லி சொல்லி ஒவ்வொரு நாளும் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஆசீர்வாதம், பெரிய ஆசீர்வாதம் சமாதானம் தான். அடுத்த ஒரு ஆசீர்வாதம் சந்தோஷம்தான். அதுக்கப்புறம் எல்லா ஆசீர்வாதம் வாக்கு தத்தம் நமக்கு நம்ம எப்படி இருக்குன்னு அவர் நினச்சிருக்கிறாரோ அப்படியே கண்டு நம்மளை நம்ம ஆண்டவராக கர்த்தர் நமக்கு தந்து ஆசீர்வதிப்பார். அது தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் என்ன செய்யக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது. நீங்கள் உற்சாகமாக இருங்க, ஆண்டவருக்குள்ளே எப்போ சந்தோஷமாக இருங்க. தேவனுடைய வார்த்தையில நீங்கள் முழு கவனம் செலுத்துங்க. கர்த்தருடைய பாதத்தை அதிகமாக தேடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.